சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த விவகாரத்துல நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வரவேற்றாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார் வந்து காப்பாற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் annamalai வந்து ஒரு பெரிய வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து gnanasekaran அவர்கள் இவர் ஒருத்தர் மட்டும் தான் இந்த குற்றம் செஞ்சிருக்காரா அப்படின்றதுக்கு வந்து ஒரு பெரிய விளக்கமே கொடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட கருத்தை முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூற்று என்பது, விரைவாக ஒரு ஐந்து மாதத்திற்குள்ளேயே அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்ட பாலியல் அநீதிக்கு விரைவாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தந்து விட்டார்கள் என்று சொல்லுகிற போது, இதற்கு சில நாட்களுக்கு முன்பு தான் பொள்ளாச்சியினுடைய தீர்ப்பு வந்தது. அது ஒரு ஆறாண்டு காலம் இழுத்தடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட மாநில காவல்துறையும் சரியாக செயல்படவில்லை என்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆளாகி காவல்துறை அதிகாரிகளே சில ஊடகவியலாளர்களை பத்திரிகையாளர்களை எல்லாம் மிரட்டியதாகலாம் பல செய்திகள் வெளிவந்தது. சிபிஐ விசாரணைக்கு போனதற்கு பின்பு தான் அதற்கான தண்டனை விவரங்கள்லாம் ஓரளவுக்கு விசாரணை நியாயமாக நடைபெற்று யாரும் பிறல் சாட்சியாக மாறலை என்கிற விஷயம்லாம் வந்துச்சு. அப்போ பொள்ளாச்சியில் வந்து தனிநபர் பாதிக்கப்படலை, அது கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கான விஷயம். அது அது பெரிய ஒரு கேங்கு, ஒரு ஏறத்தாழ ஒரு இரநூறு பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு நூறு பேருக்கு மேலே விசாரணை நடத்தப்பட்டுச்சுனோ ஒரு நீண்ட கதையாக அது இருக்கிறது. அந்த துயரச்சம்பவம் வந்து ரொம்ப பெரிதாக இருக்கிறது. இப்போ அதுக்குத்தான் இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப்பாக செயல்படுறதுக்கு தான் பெரிய நெட்வொர்க் தேவை. ஒரு தனி மனிதன் அத்துமீறலிலே ஈடுபட்டான் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வந்து அவன் வந்து ஒரு திமுக அனுதாபியாக இருந்தான், சில நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றான் அப்படின்னு சொன்னாங்க. முதல் கட்டமாக என்ன பொய்யை பரப்புனாங்கன்னா, gnanasekaran கட்சி நிர்வாகினாங்க. அதே பெயரில் வேறொரு கட்சி நிர்வாகியோட போஸ்டரை தான் கொண்டு வந்து இவர் தான் அவர், இன்னொரு வாழைப்பழம் எங்கன்னா அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம் சொல்கிற மாதிரி ஜோக் அடிக்கிற மாதிரி வேறு ஞானசேகரனுக்கு பதிலாக இந்த ஞானசேகரனுடைய இதை வந்து ரொம்ப வேடிக்கையாக காமிச்சாங்க. அந்த சம்பந்தப்பட்ட நிர்வாகியே வெளியில் வந்து ஐயா நான் கிடையாது, அது அது வேற ஆளுன்னு சொல்லிட்டார். அதற்கு பின்பு என்ன பண்ணாங்கன்னா, அவர் ஃபோனில் பேசினார், யார் அந்த சாருன்னு கேட்டாருன்னா அந்த ஒரு டயலாக்கை கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து ஏரோப்ளான் மோடில் தான் அது இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் தான் பொள்ளாச்சி வழக்குலையும் முக்கியமான பங்கு வச்சு இதுலையும் ஏறத்தாழ அவருடைய லேப்டாப்பு, மொபைல் ஃபோனு எல்லாத்தையுமே வந்து ஆதாரமாக எடுத்துக்கொண்டு தான் இதில் மிக தீவிரமாக அரசு உறுதியோடு நின்று இந்த வழக்கை நடத்தினாங்க. யாரும் பிறல் சாட்சியாக மாற முடியாத அளவுக்கு பண்ணி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஆயுள் தண்டனை என்பது மிக நீண்ட காலம், மரண தண்டனையை விடவும் ஒரு பெரிய தண்டனையை பெற்று தந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்று சொல்லுகிற போது அது திமுக அரசு வந்து அதை செய்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு மனம் இல்லை. அதனால ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணுமேங்கிறதுக்காக எந்த விதமான ஆதாரமும் இல்லாம வாய்க்கு வந்த பின்னாடி பின்னாடி இருந்தவர்கள்லாம் பாதுகாக்கப்பட்டாங்க அப்படின்னா நானே சொன்னேன், அப்ப பின்னாடி யாரோ இருக்கிறாங்கன்னு உங்களுக்குலாம் தெரியுது. தெரியுதுன்னா அதுக்கான ஆதாரத்தை கோர்ட்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல. நீங்க வந்து உங்களை ஒரு சாட்சியமா சேர்த்துக் கொள்ளுங்க, எனக்கு தெரியும் யார் அந்த சாரன்னு எனக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும். annamalai சொல்றாரு, வந்து ஒரு இன்ஸ்பெக்டருக்கு பேசினாரு, அவருக்கு பேசினாரு, அங்கே போனாரு, இங்கே போனாரு, இவ்வளவு விவரம் தெரிஞ்சவரு யார் அந்த சாரு தெரியாமல இருப்பாரு? அவருக்கு தான் எல்லாமே தெரியுதே. அப்ப அதுக்கான சாட்சியங்களை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுத்துட்டா, வழக்குல அதை சேர்த்துட்டா அவரையும் சேர்த்து தண்டிக்கலாம்ல.
இல்லை, எடப்பாடியும் அண்ணாமலையும் சொல்றது எதை வச்சுன்னா அந்த மாணவி சொன்னதை வச்சுதான் இவங்க ரெண்டு பேருமே அதை எடுக்கிறாங்க.
இல்ல, அந்த மாணவியினுடைய கூற்றுப்படி தான் அந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது.
ம்
பதினோரு வழக்குகள்ல பத்து வழக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது.
ம்
இது வந்து ரொம்ப முறையாக விசாரித்திருக்கிறார். அவர் மீது உடனே எஃப்ஐஆர் போட்டாங்க. அவர் வந்து மாவு கட்டு போடப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் அவர் விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்கிறத பார்த்தோம். அவருக்கு எந்த விதமான கருணையும் காட்டப்படலை. மிக முறையாக விசாரணை நடந்திருக்கிறது. காவல்துறை கடுமையாக நடந்திருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் திமுக அனுதாபி என்பதை கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து மறைக்கல. எல்லா சமூக விரோதிகளும் ஏதாவது ஒரு ஆளுங்கட்சியில அரசியல் கட்சிகள்ல தங்களை இணைத்துக் கொண்டதாக காட்டிக் கொடுக்கிற வழக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கு. நமக்கு தெரியும், பல பேர் என்ன பண்ணுவான்னா, எந்த அவன் சொந்த கார் வச்சிருப்பான், அவன் எந்த இயக்கத்திலையும் இருக்க மாட்டான். எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வச்சுனாலும் அந்த கொடியை கட்டிக்கிட்டு பயணம் பண்ணுவான். பல பேரை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா போலி டாக்டர்லாம் என்ன பண்ணுவான்னா, அரசு அதிகாரிகள், கலெக்டரு ஏதாவது ஒரு பொது ஃபங்க்ஷனில் வந்து தான் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோவை ரெடி பண்ணி ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட வந்து கேடயம் வாங்குறது மாதிரி, நினைவு பரிசு வாங்குற மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவான். அவனே ஷீல்டு அவனே ரெடி பண்ணிடுவான். பண்ணிட்டு அவர் ஃபோட்டோவை தூக்கி வச்சிருவான். பெரிய காவல்துறை அதிகாரி கலெக்டர்கிட்ட வந்து ஒரு விருது வாங்கினாரு அப்படின்னு சொல்லி போட்டு ஃபோட்டோ வச்சிருப்பான். கந்து வட்டிக்காரன் கடவுள் படத்தை பின்னாடி வச்சிருக்கிறது மாதிரி, சாமி போட்டா பூரா பின்னாடி வச்சிருக்கிறது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மோசடிக்கு சில முகங்களை காட்டுறான். அதைக்கெல்லாம் அர்த்தப்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து annamalai வந்து ஏர்போர்ட்டுக்கு போறாரு, ஒருத்தன் வந்து செல்ஃபி எடுத்துக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு தலைவருங்கிற முறையில் வணக்கம் சொல்கிறேன், தலைவரே ஒரு செல்ஃபி அப்படின்னு சொல்றான்னா எடுக்கிறான். அவன் ஒரு குற்ற வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டான், ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான் அப்படின்னா annamalai பொறுப்பேற்றுக் கொள்வாரா? அவரோட நீ செல்ஃபி சும்மாவா எடுத்த அப்படின்னு நம்ம சொன்னா ஒத்துக்குவாரா அவரு?
ஆனா இங்க கேள்வி எங்க வருதுன்னா சார், அவர் வந்து ஒரு பெரிய ஒரு இந்திய த தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துக்கு வந்து உள்ள போயிட்டு ஒரு மாணவி கிட்ட அத்துமீறாருன்னு போது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு தெரியாம ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரா? நம்ம வந்து இந்த கட்சியினுடைய அனுதாபியா இருக்கோம், இவங்க கிட்ட எல்லாம் கான்டாக்ட்ஸ் இருக்கு, அதனால இதை தைரியமா பண்ணலான்ற நினைப்போட தானே அவர் பண்ணியிருப்பாருன்னு தான் இவங்க கேட்கிற கேள்வியா இருக்கு.
இல்லை, அதாவது பாலியல் குற்றங்களில் ஈடுபடுகிறவர்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது வந்து ஒரு ஒரு பைத்திய மனநிலையில் வந்து காம காம ரீதியான விஷயங்களை ஈடுபடுறவங்க வந்து எல்லா பிரச்சனைகளையுமே சாதக பாதகங்களையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு தான் கொலை பண்ணுறாங்க, வந்து இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வுல ஈடுபடுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது.
ஒரு மனிதன் வந்து மனிதத்தன்மையை இழக்கிற நேரத்தில், அவன் உணர்ச்சி வசப்படுற நேரத்தில் அது வந்து அது வந்து சிசிடிவி கேமரா வேலை செய்யலை, அங்கே போதுமான மின் விளக்குகள்லாம் வந்து எரியலை, அப்படிலாம் பல காரணங்கள் சொல்கிறாங்க. நிர்வாக சீர்கேடு முதன்மையானது.
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரே நியமிக்கப்படலை. துணைவேந்தர் இல்லாத ஒரு இடம் வந்து என்னவா இருக்குங்கிறதுக்கான இடம் தான் அது.
ம்
அப்ப இந்த அத்துமீறலுக்கு பின்னாடி நிர்வாக சீர்கேடு மிகப்பெரிய காரணமா இருக்கு. அந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு காரணமா இருக்கிற ஆளுநர் குறித்து இவர்கள் ஏதாவது விமர்சனம் செய்வார்களா? அவரும் அதுல வந்து இந்த இந்த பிரச்சனையில வந்து பஞ்சமா பாதகங்களில் நீயும் ஒரு பார்ட்னர்ன்ற மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாடி நிர்வாக சீர்கேடு இருக்கிறது. அந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு யாராவது விமர்சனம் செய்திருக்கிறார்களா? தொடர்ந்து வந்து முட்டுக்கட்டை போடுகிறார்கள். இப்ப வந்து அப்ப இந்த இப்ப நீதி கிடைத்தது இருக்குல்ல, ஏன் அவசரமாக வழக்கை விசாரித்தார்கள்?
அதாவது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளியா அப்படின்றது தான் இவங்களுடைய கேள்வியா இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, gnanasekaran மட்டும்தான் குற்றவாளி என்பது சாட்சியங்களின் அடிப்படையிலானது. வேறு குற்றவாளி இருந்தா அந்த சாட்சியங்களை கொண்டு வந்து நீங்க ஒப்படைங்க தான் நம்ம சொல்றோம். நீதிமன்றத்துல ஒப்படைங்க, நீங்க புகார் அளிங்க.
அதுதான் காவல்துறை தான் இருக்குல்ல சார்.
அப்ப எதுக்காக கட்டுக்கதையெல்லாம் சொல்றீங்க? கற்பனையாக ஒரு கதையை நீங்க உருவாக்கி, இல்லாத ஒண்ணை உருவாக்கி, யார் அந்த சார் யார் அந்த சார்னா பொள்ளாச்சி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் தான் அந்த சாருன்னு சொல்ற மாதிரி ஏன் சொல்ல வைக்கிறீங்க? யார் அந்த சாருன்னா அவங்க இல்லாத ஒண்ணை எப்படி அவங்க நிரூபிக்க முடியும்? நான் சொல்றேன், அப்படி இருப்பதாக நீங்கள் நம்பினால் அந்த நம்பிக்கைக்கான ஆதாரங்களை கொடுங்க தான் நம்ம சொல்றோம்.
சார் இன்னைக்கு
நம்ம யாராவது வந்து நம்ம வந்து யாரையாவது காப்பாற்ற முயற்சி செய்யறோமா?
இல்லை இன்னைக்கு வீடியோலயே annamalai சொல்லியிருக்காரு, அவர் முதல்ல இந்த விஷயங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காவல்துறை அதிகாரி, அதாவது குறிப்பா சொல்ல அந்த ஏரோப்ளேன் மோட எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் கால் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அப்ப இந்த ஆதாரங்களை வச்சு நம்ம இதை முடிவுக்கு வர முடியாதா?
இப்போ காவல்துறையோட பழகக்கூடிய வாய்ப்பு என்பது பல பேருக்கு இருக்கிறது. நீங்கள் ஒரு போலீஸில் லோக்கலில் ஒருத்தர் எஸ்ஐயா இருக்கிறாருன்னா அவருடைய எண்ணம் பொது வெளியிலேயே எழுதி வைப்பாங்க. எனக்கு தெரியும், பஸ் ஸ்டாண்டில் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனருடைய பேரை எழுதி வச்சு ஏதாவது புகார்னா தெரிவிக்கலாம் அப்படின்லாம் பல பஸ் ஸ்டாண்டில் நான் பார்த்துருக்கேன். அப்போ அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து ஒருத்தர் ஃபோன் போடுறாருன்னு வச்சுக்கோங்க, உடனே அவரும் அவரும் ரொம்ப நாள் பழக்கத்தில் இருக்கிறாங்க, குற்ற தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? நீங்கள் நூறுக்கு ஃபோன் பண்ணால் கூட தான் காவல்துறைக்கு போகும். அப்போ நீங்கள் கடைசியாக வந்து அவர் கடைசியாக வந்து ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, அது மூலமாக அவருக்கும் காவல்துறைக்கும் ஒரு இணக்கமான போக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? இது என்ன வகையான போக்குங்க? நான் என்ன சொல்றேன், உண்மையிலே குற்றம் நிகழ்ந்திருக்கிறது இவ்வளவு தெரியுதுல்ல, ஏரோப்ளான் மோட நீக்கணும்னு அவருக்கு அங்கே பேசினாங்க தான் தெரியுதுல்ல. அப்போ உங்களுக்கு சார் தெரியும்ல, யார் அந்த சார் தெரியும்ல? நீங்க உங்க பாணியிலே நான் கேட்கிறேன்.
சரி சார், அவங்களுக்கு சார் தெரியும்னு சொல்ல வரல, ஆனா gnanasekaran மட்டுமே குற்றவாளி கிடையாது அப்படின்றது தான் அவங்க வைக்கக்கூடியது.
ஆ இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இவ்வளவு தூரத்துக்கு போலீஸோட வந்து அவர் பேசியிருக்கிறாருங்கிற அளவுக்கு ஆதாரங்களை கலெக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு அங்கே ஆள் இருக்குல்ல. அப்ப உண்மையிலேயே அந்த சார் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க கொண்டு வந்து கொடுத்துருப்பீங்கல்ல. அப்ப உங்களுக்கே தெரியும் அப்படி யாருமே கிடையாது. இந்த ஆட்சியின் மீது களங்கம் சுமத்தணும். ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்தாலும் இந்த ஆட்சியை வீழ்த்தவே முடியாது. டூ பாயிண்ட் ஜீரோவா அவங்க திரும்பவும் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போறாங்க என்று கருத்து கணிப்புகள் இந்தியா டுடேலிருந்து பல கருத்து கணிப்புகள் வருகிறது.
இந்த ஆட்சியை வீழ்த்தவே முடியாதா என்கிற ஒரு ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்காக, ஒரு வம்புழுக்கிறதுக்காகத்தான் அதை சொல்றாங்களே தவிர உண்மையாகவே இது ஒரு விதண்டவாதமாக இருக்கு.
இல்லை சார், இப்போ எடப்பாடி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அதை தாண்டி annamalai அவர்கள் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கும் போது இந்த சோர்ஸ் அவருக்கு வராமையா இருந்திருக்கும் அப்படின்றது தான் கேள்வி.
நான் என்ன கேட்கிறேன்னா, அவ்வளவு வந்து இந்தியா மொத்தத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல பாஜக இருக்கிறது. இந்த வழக்கை வந்து annamalai வந்து விசாரிச்சு அதுக்கு சரியான இது சரியான தீர்ப்பு இல்லைன்னு அவர் நம்பினார்னா சரியான தீர்ப்புக்கு பல விசாரணை அமைப்புகள் இருக்குல்ல.
ம்
இப்ப மேல்முறையீடு செய்யறாங்க சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னா அது அப்ப அந்த வழக்கு வந்து முடிவுக்கு வரல இல்லை இன்னும். இவர் கணக்குப்படி இவர் நிரூபிக்கலாம்ல. இவர் தானே, இவருக்கு இப்ப வேலை வெட்டி வேற கிடையாது, அரசியல்லையும் இவர் கிடையாது. அவர் வந்து ஆட்டுக்குட்டி மேய்க்கிறாருன்னு சொல்றாங்க அவங்க கட்சிக்காரங்கெல்லாம். வேற அவருக்கு எந்த வேலையும் கிடையாதுங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வைத்த முதல் கோரிக்கை annamalai வந்து மாநில தலைவர்ல இருந்து நீக்குங்கன்னு சொன்னாருன்னாங்க. அதனால நீக்கிட்டாங்கல்ல. அப்போ அவர் வந்து நான் அறிவாலயத்துல இருக்கிற செங்கலை உருவாம விட மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டார்ல. அவர் கட்சி தலைவர் பதவியை உருவி உருவிட்டாங்களா இல்லையா? இவர் எதையாவது செய்திருக்கிறாரா, சாதித்திருக்கிறாரா? சரி, இவ்வளவு பெரிய சகோதரன் நான் வந்து பாலியல் வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளான மாணவிக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய annamalai வந்து மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டாங்க, பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டாங்களே, அப்பெல்லாம் வெளியூர் போயிருந்தாரா, வெளிநாட்டுக்கு போயிருந்தாரா? அவருக்கு அப்பெல்லாம் வந்து இந்த செய்தியெல்லாம் தெரியாதா? மல்யுத்த வீராங்கனைகள் கண்ணீர் விட்டு அழுதாங்களே, அப்பெல்லாம் இவருக்கு வந்து இந்த செய்தியெல்லாம் தெரியாதா? அது எப்படி பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அவர்கள் தலைவர்கள் அத்துமீறல ஈடுபடுகிற போதெல்லாம் அவருக்கு எதுவுமே இதயம் துடிக்க மாட்டேங்குது. திமுக அதுலயும் பொள்ளாச்சி விஷயத்துக்கே அவர் ஒன்றும் பேசலையே. பொள்ளாச்சியில தீர்ப்பு வந்ததுக்கு இந்த மாதிரி ஏதாவது சொன்னாரா? உண்மையான குற்றவாளிகள்ல சில பேர் வந்து விடுபட்டு விட்டார்கள், சில பேர் கூட தான் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன்லாம் தப்பிச்சிட்டாருன்னு கூட தான் சில பேர் குற்றச்சாட்டு சொன்னாங்க. இப்போ அதையெல்லாம் அவர் சொன்னாரா? அந்த மாதிரி குற்றச்சாட்டு அவர் எதுவும் சொன்னாரா? பல பேர் அப்படி ஒரு கருத்தை சொன்னாங்கல்ல, அதுக்கான ஆதாரம் சமர்ப்பிக்கப்படலை, அவர் அவர் மட்டும் ஏன் வரல அப்படின்லாம் கேட்டாங்கல்ல. ஆளுங்கட்சிக்காரர்கள் காப்பாற்றப்பட்டார்களா? அன்றைய ஆளுங்கட்சிக்காரர்கள் அதிமுக காரர்கள் காப்பாற்றப்பட்டார்களா கேட்கறாங்களே, அதை ஏன் annamalai கேட்கல? அப்போ உங்களோட கூட்டணியில் இருக்கிற கட்சியினுடைய தவறுகளை நீங்க பேச மாட்டீங்க. ஆசிபாங்கிற ஒரு சிறுமியை வந்து கோவிலே வைத்து வன்புணர்வு செய்து கொலை செய்தார்களே, அந்த கூட்டம் யாரோட கூட்டம்? பில்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து அவருடைய குழந்தையை சுவற்றில் அடித்து கொலை செய்த கூட்டம் எந்த கூட்டம்? அந்த கூட்டத்துக்கு எதிராகலாம் அவர் பேசுவாரா? பாலியல் ஜல்சா கட்சினே பாஜகவுக்கு பேர் இருக்கா இல்லையா? இது பேசுவதற்கான அருகதை இருக்கா, யோக்கியதை இருக்கா அவருக்கு? அது சொல்லணும்ல அவரு.
ஆனா எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம, ஒரு ஜெனரலா கேட்க சார், எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமலோ அல்லது எந்த ஒரு ஒரு இன்டென்ஷன் இல்லாமலோ இந்த ஒரு கருத்தை வந்து அவங்க தெரிவிச்சிருப்பாங்க, எடப்பாடியோ இல்ல annamalaiயோ.
இல்லை, நியாயமாக பார்த்தால் இது நீதிமன்ற அவமதிப்பு. ஒரு விசாரணை அமைப்பின் மீது நீங்கள் அவதூறு பரப்பி அந்த விசாரணை அமைப்பு வந்து உண்மையான தீர்ப்பை வழங்கவில்லை என்று சொல்லுகிற ஒரு மாபெரும் குற்றச்சாட்டு. இவர்கள் ஆளுங்கட்சியில இருக்கிறோங்கிற மமதையில, ஒன்றிய அரசாங்கத்திலே ஆளுங்கட்சியில் இருக்கிறோம் என்கிற ஆணவத்துல மமதையில இவர்கள் இப்படி பேசுகிறார்கள். நியாயமாக பார்த்தால் இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கணும் உங்க மேல. அதை வந்து திமுக தான் செய்யணும்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.